வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வேற வழியே இல்லை. குரூப் ஃபோர் பொது தமிழுக்கு எந்த அளவுக்கு கொஷின்ஸை ஒர்க் அவுட் பண்றீங்க, ப்ராக்டிக்ஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு மார்க்கை ஸ்கோர் பண்ணிட முடியும். நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கிற ஒரு தலைப்பை எடுத்து அது புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அதை ஒரு சேர உங்களுக்கு நோட்ஸ் ஆகும். அந்த நோட்ஸ்ல இருந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் கொஷினாவும் கன்வெர்ட் பண்ணி கொடுக்க போறோம். கூடவே கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஷின்ஸ் இந்த டாபிக் ரிலேட்டடா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸுக்கு கொடுக்க போறோம். எப்படி சார் புரியலையே? ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய சிலபஸ்ல மூணாவது யூனிட்ல தொடர் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினைன்னு கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு உதாரணத்துக்கு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். எயித்து புக்லையும் லெவல்த்து நியூ புக்லையும் இருக்குங்க. அதை நான் புக்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் நல்லா பாருங்க. இப்போ நான் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பேஜ் நம்பர்ல இருக்குதுன்னா நாற்பதாவது பேஜ் நம்பர்ல கொடுத்துருக்காங்க. தொடர் வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி தொடர், வினா தொடர், விழைவு தொடர் அப்படின்னு இருக்கு. அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்கேன். நாற்பத்தி ஓராவது பேஜில் உணர்ச்சி தொடர் அப்படின்றதுக்கு டெஃபினிஷன் கொடுத்துட்டு கொஞ்சம் மாடல்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த மாடல்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் நான் கீழவே கொடுத்துட்டேன். சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா லெவல்த்து புக்கில் ஆறாவது இயல்ல புக் பேக்கில் இருக்கும். அதில் வந்து தொடர் மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு கொஷின் கொடுத்துருக்காங்க. அந்த கொஷின் அதற்கான ஆன்சர் நான் கீழே கொடுத்துட்டேன். சூப்பர் இல்லையா? இப்போ இதுக்கு மட்டும் நோட்ஸ் கொடுத்துட்டுனா நீங்க ஆன்லைன்லயே படிச்சுக்கலாம். இதுல இருபத்தஞ்சு கேள்விகள் இந்த இதுல இருக்கிறதுல இருந்து இருபத்தஞ்சு கேள்விகள் அப்படியே கீழே ப்ராக்டிக்ஸ் கொடுத்துடுங்க. அப்ப நீங்க அங்க நோட்ஸை படிக்கிறீங்க, அப்படியே இங்க வந்து ஒர்க் அவுட் பண்றீங்க. இதுல ஃபுல் மார்க் வாங்கிட்டா போதும், இவ்வளவுதான். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த டாபிக் ரிலேட்டடா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நம்ம டெய்லி ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துட்டு வரோம். அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணா முடிஞ்சிச்சுங்க, அவ்வளவுதான் அந்த தலைப்பு. புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம எல்லா தலைப்புக்குமே அழகா புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு உங்க கையில கொடுக்க போறோம். ஜஸ்ட் நீங்க ப்ராக்டிக்ஸ் மட்டும் பண்ணாவே போதும். இந்த டெஸ்ட்டை எப்படி எழுதணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணிச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட வந்து Telegram app இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுக்குறேன். Nine double four two four three zero four five seven, nine double four two four three zero four five seven. நான் சொன்னது வாய்ஸில் கேட்டுச்சா? இந்த நம்பருக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்றீங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா தொடர் வகைகள் அப்படின்னு எழுதியிருப்பேன். சரிங்களா? தொடர் வகைகள்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணா இப்போ உங்க டிஸ்பிளேல தெரியுற இந்த பேஜுக்கு வந்துருங்க. ஆக்சுவலி நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன், கொஞ்சம் கவனிங்க. அதாவது நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் ஏழு யூனிட் இருக்கு இல்லையா, அதில் மூணாவது யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தலைப்புக்கு அடுத்ததாக தொடர் வகைகள்னு சொல்லியிருப்பாங்க. இதில் செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினைன்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து எயித்து நியூ புக்கில் இருக்குது. அதே மாதிரி நைன்த்து நியூ புக்கில் இருக்குது, லெவல்த்து நியூ புக்கில் இருக்குது. மற்ற புக்கில் கூட இருக்கலாம், மேபி எக்ஸாம்பிளாக இருக்கலாம், அதை நாங்கள் தேடி கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி டென்த்து ஓல்டு புக்கு இருக்குது. சரிங்களா? இப்போ இந்த நாலு புக்கில் இருக்கிறத மட்டும் நீங்கள் பார்த்தாவே போதும். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் போதும். மீதி பத்து சதவீதம் தான் மேபி எங்கன்னா எக்ஸாம்பிள் இருக்குமான்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? அதில் நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா, ஃபஸ்ட்டாக எட்டாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் நாற்பதாவது பேஜ் நம்பரில் தொடர் வகைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஈஸிங்க, நீங்க பயப்படுற மாதிரிலாம் கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு படிக்கிறேன் பாருங்களேன். இப்போ செய்தி தொடர்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்கு, அதுக்கு டெஃபினிஷனே அவங்களே கொடுத்துருக்காங்க. ஒரு செய்தியை தெளிவாக கூறும் தொடர் செய்தி தொடர். கரிகாலன் கல்லணை கட்டினான். ஸோ அங்கே அந்த இடத்துல கரிகாலன் கல்லணை கட்டினான், இது என்ன தொடர்னு கேட்டாங்கன்னா செய்தி தொடர்னு போட போறீங்க. அவ்வளோதான். புரியுதுங்களா? ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் வினா தொடர். ஒருவரிடம் ஒன்றை வினாவுதல் அமையும் தொடருக்கு வினா தொடர் ஆகும். என்னது? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாரு? நீங்க ஒரு கொஸ்டின் கேட்கிற மாதிரி வந்தா அது வந்து பாத்தீங்கன்னா வினா தொடர். அடடே. அதுக்கு அடுத்தது விழைவு தொடர்னா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இதுல ஏதாவது ஒண்ணு மட்டும் கொஸ்டினா கேட்கறாங்க. நான் கொடுத்துருக்கேன் கொஸ்டின் என்னன்னா, ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைத்தல் ஆகிய பொருட்களை வரும் தொடர் வந்து விழைவு தொடர். இது என்ன ஏவல்னா என்ன, வேண்டுதல்னா என்னன்னு தெரியலையே அப்படின்னா அதுக்கு எக்ஸாம்பிளே கொடுத்துருக்காங்க. இளமையில் கல் அப்படின்னா அது ஒரு ஏவல். அதுக்கடுத்தது உன் திருக்குறள் நூலை தருக அப்படின்றது வேண்டி கேட்குறேன் அப்படின்றவாங்க இல்லையா? ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள். அதுக்கப்புறம் உழவு தொழில் வாழ்க அப்படின்ற மாதிரி ஒரு வாழ்த்து செய்தி சொல்ற மாதிரி. அதுக்கப்புறம் கல்லாமை ஒழிக, இது வந்து வைத்தல், ஒரு வேண்டுதல் மாதிரி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்தா இதெல்லாம் விழைவு தொடர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல இப்போ உன் திருக்குறள் நூலை தருக அப்படின்றதுக்கு பதிலா உன்னுடைய சிலப்பதிகாரத்து நூலை தருக அப்படின்ற மாதிரி பல வடிவத்துல கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? ப்ராக்டிஸ் பண்ணணும். புரியுதுங்களா? அடடே புரியுதுப்பா. நெக்ஸ்ட் இதுக்கு பாருங்க, அப்படியே நான் டீட்டெயில் கீழே கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நாற்பத்தி ஓராவது பேஜ் வந்தீங்கன்னா உணர்ச்சி தொடர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப ஈஸி தான். உவமை, அழுகுதல், அவலம், அச்சம், வியப்பு முதலிய உணர்ச்சியான உணர்ச்சிகளை உணர்த்தும் தொடருக்கு தான் உண என்ன சொல்றது உணர்ச்சி தொடர் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. அடே என் தங்கை பரிசு பெற்றாள், அது வந்து உவமை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இது இதெல்லாம் ஒன்று நிறைய பேருக்கு இது தெரியும். இந்த ஆச்சரியக்குறி இருந்துட்டாவே நம்ம என்னன்னு சொல்லுவோம், உணர்ச்சி தொடர்னு சொல்லுவோம். அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, நீங்களே பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் புக்கில் என்ன பண்ணிட்டாங்க, உங்களை சோதிக்கிறதுக்காக கொஞ்சம் கொஷின்ஸு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் நான் கீழவே கொடுத்துட்டேன். இந்த பாருங்களேன், இது செய்தி தொடரா, விழைவு தொடரா, உணர்ச்சி தொடரா அப்படின்றது எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சாச்சு. புரியுதுங்களா? புரியுது. இப்போ இதுல மட்டுமே நான் வந்து ஒரு இருபத்தி மூணு கொஷின் உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். கூடவே லெவல்த்து புக்கில் இருக்கிற இன்ட்டும் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஆன்சர் நான் கொடுத்துட்டேன். இதை ஒரு ஒரு முறை படிச்சிருங்களா? ஓகேவா? இப்போ நல்லா கவனிங்க. இப்போ செய்தி தொடர்னா டெஃபினிஷன் உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, வினா தொடர்னா டெஃபினிஷன் தெரிஞ்சிருச்சு. ஆனால் இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி கேட்க போகிறாங்க, அதை நமக்கு ப்ராக்டிஸ் வேணும். கரெக்டா புரியுதுங்களா? ஏன்னா வித்தியாச வித்தியாசமாக கேட்பாங்க. அது குரூப் ஃபோர்னும் போது கொஞ்சம் ட்விஸ்ட் வச்சுலாம் கேட்பாங்க. அதுக்கு எந்த அளவுக்கு நம்ம கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். கரெக்டா? கரெக்ட். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த எயித்து புக்லேயும் லெவல்த்து புக்லேயும் இருக்கக்கூடிய கொஷினை மட்டுமே நான் ஆன்லைன் டெஸ்ட்டாக மாற்றிருக்கேன். ஆன்லைன் டெஸ்ட்டு உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்கறதுக்காக இதை நம்மளே முதல் முதல்ல கிரியேட் பண்ணியிருக்கோம். எப்படின்னா, இப்போ நல்லா கவனிங்க, டெஸ்ட் எப்படி எழுதணும்னு சொல்லிடுறேன். இந்த ஸ்டார்ட் டெஸ்ட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, ப்ளூ கலர், அது ஏதோ ஒரு கலர் பட்டன் இருக்கு இல்லையா, இதை படித்து முடிச்சுட்டு இதை கை வைங்க. கை வச்சிங்கன்னா டைமரு எதுவும் கிடையாது, ஜஸ்ட்டு இருபத்தஞ்சி கொஸ்டின் காட்டும். ஓகேவா? இப்போ இது எந்த புக்கில் இருக்குது எல்லாமே நீங்கள் மேலே படிச்சது தான் நான் கொஷினாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இப்போ இதில் எது சார் கரெக்டு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ பாருங்களேன், இந்த பாருங்க, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார், என்ன வகை தொடர் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நல்லா கவனிங்க. இப்போ இதில் வந்து நான் ஆப்ஷன் டி உணர்ச்சி தொடர்னு கை வைக்கிறேன். ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை கை வைங்க. கரெக்டா இருந்தா கிரீன்ல ஹைலைட் பண்ணும், தப்பா இருந்தா ரெட்ல ஹைலைட் பண்ணியிருக்கோம். இப்போ நான் உணர்ச்சி தொடர்னு கை வச்சேன், தப்பு, ரெட்ல காமிச்சிருச்சு. அப்போ இதுக்கு எது சார் தெரியும் சரி சார்னா அது காட்டாது. ஏன்னா நீங்க எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு முக்கியம் இல்லையா? இப்போ ஒரு முறை டச் பண்ணிட்டு இது தப்பாயிடுச்சுன்னா அடுத்தது ஆன்சர் சொல்லக்கூடாது. இப்போ நான் அடுத்தது முயற்சி பண்றேன், இது செய்தி தொடரா இருக்குமோ, ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். அடக்கடவுளை, இதுவும் தப்பாயிடுச்சே. அப்போ அதுக்கு அடுத்தது விழைவு தொடரா இருக்குமோ, ஆப்ஷன் சி கை வைக்கிறேன், அதுவும் தப்பாயிடுச்சு. அப்போ ஆப்ஷன் பி வினா தொடரா, அடடே அதான்பா கரெக்ட். இப்போ என்னன்னா உங்களுக்கு இந்த ஒரு கொஸ்டின்லயே எந்த நேரத்துல எத்தனை ஆப்ஷனை டச் பண்ணி கொண்டு வரீங்க, எந்த அளவுக்கு நீங்க கேப்பபிலிட்டி இருக்கீங்க அப்படின்றத நீங்களே சோதிக்கிறதுக்காக இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்கோம். ஓகேவா? பர்ஃபெக்டா இருக்கணும் ஞாபகம். இப்போ இதுக்கப்புறம் மறக்க மறக்காது. சிலப்பதிகாரத்தை இயற்றவர் யார் பாடினா வினா தொடர்னு கண்ண மூடியும் டிக் பண்றீங்க, கரெக்டா? ஸோ அந்த மாதிரி கொடுக்கணும் தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் விழைவு தொடரில் எந்த பொருள் வராது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம அங்கே பார்த்தோம், ஏவல், வேண்டுதல், வாழ்த்து, வினாவுதல் வந்து இருக்கிற மாதிரி இல்லை, கரெக்டா? அப்போ நான் ஆப்ஷன் டி வினாவுதல் கை வைக்கிறேன். பார்த்தீங்களா, கரெக்ட் ஆயிடுச்சு. அடடே, இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே படிக்கிறோம், இங்கே டெஸ்ட் எழுதுறோம், மறக்கவே மறக்காது. ஆம்பிடுதாங்க, முடிஞ்சிடுச்சு. இதே மாதிரி தான் நான் அதுக்கு ஸ்கோர்லாம் கொடுக்கல, ஜஸ்ட்டு ப்ராக்டிக்ஸ் தான். இப்போ உங்களுக்கு ஸ்கோரோடு வேணும்னா நம்ம டெய்லியும் ஆன்லைன் டெஸ்ட் வைப்போம், அதில் நீங்கள் ஸ்கோரை பார்த்துங்க. இங்கே உங்களை நீங்களே சோதிச்சு பார்க்குறீங்க. இதுதான் கரெக்டான வழி. யோசித்து நம்ம டீம் இந்த பிளானை ரெடி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஒரு தலைப்புக்கே இன்னும் நைன்த்து புக் கொடுக்கணும், டென்த்து ஓல்டு புக் கொடுக்கணும். அதை கொடுத்து இப்போ இதை கொடுத்துட்டுனா அடுத்தது அதை கொடுத்துட்றேன், சரிங்களா? அதை கொடுத்துட்டா ஓவராலாக இந்த தலைப்புக்கு நமக்கு நோட்ஸ் கிடச்சிரும். அதுக்கு ப்ராக்டிக்ஸ்க்கும் ஒரு ஐம்பது கொஸ்டின் இருக்குன்னு வச்சுங்க. ஐம்பது கொஸ்டின் புக்கில் இருக்கிறது. அப்போ புக்கை தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எப்படி நீங்கள் அட்டன் பண்ணணும்னா அதுக்கு தான் நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே Telegram குரூப்லேயோ WhatsApp குரூப்லேயோ ஜாயின் பண்ணுங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதில் ஜாயின் பண்ணிட்டா டெய்லியுமே நான் டெஸ்ட் அனுப்புவேன். அதை ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல வச்சு அதையே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவேன், சரிங்களா? ஸோ நம்ம கொடுக்கறத நீங்கள் ஃபாலோ பண்ணாவே தாராளமாக போதுங்க, ஈஸியாக நூற்றுக்கு நூறே வாங்கிட முடியும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வேறு ஏதாவது இப்படி கொடுத்தா நல்லா இருக்கும் சார், அப்படி கொடுத்தா நல்லா இருக்கும் சார், இப்போ இதை பிடிஎஃபாக கொடுத்தா நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லுவீங்க. பிடிஎஃபாக கொடுத்தா நான் ஆன்சரை கீழே கொடுத்தாகணும். ஆன்சரை கீழே கொடுத்தீங்கன்னா நீங்கள் முதல் கொஸ்டின் படிச்சோம்னே ஆன்சர் தான் போய் பார்ப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல எந்த ஆப்ஷன் கரெக்டு அப்படின்றத டச் பண்ணும், இந்த இடத்துல படிக்கணுன்றதுக்கு தான் இந்த பிளான். அதனால தான் பிடிஎஃப் கொடுக்கல.
சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். Bye brother and sister.